ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbow F D nine C S சேனலில் மா ஏ மாங்காய் ஊறுகாய் தான் நம்ம எல்லோரும் செய்வோம். மா உப்பு உப்பு மாங்காய் ஊறுகாய். ஆனால் இது வந்து இனிப்பு மண்டை வெல்லம் போட்டு இனிப்பு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மண்டை வெல்லம் போட்டு மண்டை வெல்லம் ஜீனி எது போட்டோ இனிப்பு ஊறுகாய் செஞ்சு ஒரு வருஷம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்த வாட்டம் மாங்காய் வர்ற வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். ஏன் அப்படின்னா மாங்காய் வந்து ஒரு சீ இப்போ சீசனில் தான் காய்க்கும், அதுக்கு பின்னாடி பழுத்து முடிஞ்சு போகும். அப்படி முடிஞ்சு போனதுக்கு பின்னாடியும் நம்ம அந்த மழை காலத்தில் அதுக்கு பின்னாடியும் மா இப்போ மாங்காய் கிடைக்காத சமயத்தில் இது சாப்பிட நல்லாயிருக்கும். அந்த ஊறுகாய் சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம இனிப்பு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு மாங்காய் கொடுத்தாங்க. அதில் ஒன்று வந்து வெட்டி டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். இதில் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் புளிப்பு இருக்குது. இனிப்பு மாங்காய் தான் இது. புளிப்பு இருக்குது. அதனால் இதையும் ஊறுகாய் உப்பு ஊறுகாய் போட முடியாது, நிற்காது. இனிப்பு மா இருக்கிறனால இனிப்பு ஊறுகாய் போடுவோம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். இதை வெட்டி இனிப்பு ஊறுகாய் போடுவோம். இது வந்து நம்ம மரத்தில் மா காய்ச்ச மாங்காய். இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இப்போ தான் இருக்குது. இந்த வாட்டி இதுதான் முதல் தடவை. இது ஒரே செடியோட மாங்காய் தான் பாருங்கள், டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஏன்னா விதை விழுந்து விதை போட்டு காய்ச்சது. எந்த விதை போடுறோமோ அதோட மாங்காய் மட்டும் அந்த காய் காய்க்காது. ஏன்னா மாங்காய் ஒட்டு போடுறாங்க இல்லையா, அதனால் அதோட ரெண்டோட இது குணம் இருக்கும். அதனால் எந்த குணம் அதுக்கு வீரியம் இருக்கோ நிறையா இருக்கோ அதுதான் காய்க்கும். அது மாதிரி இது ரெண்டும் ஒரே செடியோடது தான். இது இந்த சிவப்பாக இருக்குது, சிவப்பும் குறையாக தான் இருக்குது. நிறைய நான் நான் நட்டு வச்ச மரத்தில் நிறையா சிவப்பு இருக்கும், பூராமே சிவப்பாக இருக்கும். இது இலைக்குள்ளே மறைஞ்சிருந்துருக்கு போல், அதனால் இது வெயில் கிடச்ச இடம் மட்டும் இது சிவப்பாக இருக்குது. இது அப்படி இது இப்போ நான் பறித்து வச்சுருக்கேன். பழுத்த பின்னாடி டேஸ்ட்டு பண்ணுவோம் அப்படின்ட்டு பறித்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோவுக்கு போவோம். இனிப்பு ஊறுகாய் செய்கிறக்காண்டி வீடியோவுக்கு போவோம். இப்போ மாங்காயை அறுப்போம். இந்த மாங்காயை வந்து தோலோடு தான் செய்ய போகிறேன். ஏன்னா இது தோலோடையும் செய்யலாம், அறுத்து தோல் சீவியும் செய்யலாம். இந்த மூக்கு கிட்ட மட்டும்தான் இந்த தோல் மட்டும்தான் கசக்கும். இதை மட்டும் அறுத்துடுவோம் லேசாக. அவ்வளோதான். இது இதுதான் கசக்கும்.
இந்த மாதிரி பெருசு பெருசாகவே போடணும். இந்த ரெண்டாக போட்டுருவோம் இந்த மாதிரி. இப்போ மாங்காயை வெட்டியாச்சு. மாங்காய் இனிப்பு ஊறுகாய்க்கு என்னென்ன வேணும்னு பார்ப்போம். தாளிக்கிறதுக்கு கடுகு, ஒரு பட்டை வத்தல், இது வந்து உப்பு மஞ்சள் உப்பு மஞ்சள் மாங்காய் ஊறுகாயில் போடுறதுக்காண்டி. மசாலா வந்து வெந்தயம் ஒரு ஒரு டீஸ்பூனு, வத்தல், பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆனால் கருஞ்சீரகம் கிடைக்கும். இந்த நாலு ஜாமான் இதை வந்து நம்ம லேசாக பாடு பிரித்து விட்ருக்கேன். லேசாக வறுக்க போகிறோம். வறுத்துட்டு லேசாக வறுத்துட்டு நம்ம பொடி செய்ய போகிறோம். இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம இந்த மாதிரி உரலில் இதோட உரலில் போட்டு நம்ம பவுடர் செய்ய போகிறோம். ஏன்னா நிறையா இருந்தால் மிக்சியில் போடலாம், ரொம்ப குறையா இருக்குது. ரெண்டு மாங்காயில் ஒரு மாங்காய் பழுத்துருச்சு, அதனால் விட்டுட்டேன். ஒரு மாங்காய் தான் போட்டிருக்கேன் நான். அதனால் போதும் அப்படின்ட்டு கொஞ்சம் குறையா மசாலா இருக்குது, அதனால் இந்த கையிலையே பவுடர் செஞ்சிடலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு வத்தல் ஒரு வத்தல் கிள்ளி போட்டு இந்த கடுகு போட்டுருவோம். ஒரு பிரிஞ்சி இலை போடுவோம். இந்த மாங்காயை போட்டுருவோம். நல்லா இங்கிட்டு இங்கிட்டு பரட்டி இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா நாலு பக்கம் ஒட்டுறாப்புல நல்லா பரட்டி விட்டுக்கிடுவோம். பரட்டி விட்ட பின்னாடி உப்பும் மஞ்சள் வெந்தயம் போட்டுருவோம். இப்போ இந்த மண்டவளை தட்டி வச்சுருக்கேன், போட்டுருவோம். நிறையா தான் இருக்குது, ஆனால் நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் டேரெக்டாக டேரெக்டாக போட்டேன். ஏன்னா இது நல்லா நயமான மண்டவளை. இதில் யூஸ் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் எதுவும் தூசி துப்பட்டை இல்லை. அப்படி தூசி துப்பட்டை இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மண்டை வெல்லத்தை காய்ச்சிட்டு அப்புறம் இதில் வந்து வடிகட்டி வச்சு இதில் டேரெக்டாக இதில் இருத்து விட்டுறணும். இருத்து விட்டுட்டு இந்த மாதிரி வதக்கணும். இந்த மண்டவெல்லம் போட்டதுனால, உப்பு மண் மண்டவெல்லம் போட்டதுனாலேயும் இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளில வந்துடும், நிறைய வரும். அது வரை இது கொஞ்சம் மூடி வைப்போம். மூடி வச்சோன்னே மூடி வச்சோன்னே இந்த கட்டி எல்லாம் கரையும். இந்த மாதிரி மசாலாவை இந்த இந்த உரலில் போட்டு தட்டிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மாங்காய் பாருங்கள், மாங்காயிலேருந்து தண்ணி வந்துடுச்சு. இது தண்ணி நல்லா வற்றணும். வற்றி நல்லா வற்றின பின்னாடி தான் நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். இவ்வளோ தண்ணி இருந்தால் ஸ்டோர் பண்ண முடியாது. இது இந்த மாதிரி மா பிஞ்சு மாங்காயெல்லாம் இருந்தால் குழஞ்சி போயிடும். அதுக்காக வேண்டி இது என்ன செய்வாங்க, போட்டோன்னே இந்த மாதிரி மண்டவெல்லம் போட்டால் நிறைய தண்ணி வரும். அப்போ வந்தோடனே இந்த மா மாங்காய் சீக்கிரம் குழஞ்சி போயிடுன்றக்காண்டி இந்த மாங்காயவா பெருக்கி எடுத்துக்கிடுவாங்க. முதல்ல ஒரு பிளேட்டில் பெருக்கி எடுத்துட்டு அதுக்கு பின்னாடி இந்த தண்ணியை தனியாக வற்ற வைப்பாங்க. அப்படியும் செய்யலாம். ஆனால் இது நல்லா முத்துன மாங்காய் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வேகுது. இது வந்து இனிப்பு மாங்காய் வந்து வேகாது, இப்படியே தான் முழுசு முழுசாக தான் இருக்கும். அதே மாதிரி புளிப்பு மாங்காய்னா குழஞ்சி போயிடும், இனிப்பு மாங்காய் வேகாது. அதனால தான் அது வாட்டில் குழையாதுன்ற தைரியத்தில் தான் நான் இப்படி போட்டிருக்கேன், போட்டு கிண்டிகிட்ருக்கிறேன். ஆனால் வேறு மாங்காய் புளிப்பு மாங்காய்னா நம்ம இதை பிறக்கி எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை மட்டும் தனியாக வற்றின பின்னாடி திரும்ப போட்டு மாங்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால் த திரும்ப போட்டு திரும்ப அந்த மாதிரி நல்லா வற்றின பின்னாடி இறக்கும்போது இந்த மசாலாவை போட்டு இறக்கிடுவோம். அதை செய்ய போகிறேன். இன்னும் கொஞ்சம் காயட்டும். இன்னும் கொஞ்சம் இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் கா வற்றணும், சுண்டணும். இப்போ இது நல்லா வத்திருச்சு. நம்ம இதில் மண்டவெல்லம் ரெண்டுக்கு சேர்த்து எடுத்ததுனால இதில் கொஞ்சம் மண்டவெல்லம் நிறையாவே ஆயிடுச்சு. அதனால் நிறையா மண்டவெல்லத்துக்குள்ளே தான் கிடக்குது. இது போதும், போதுமான அளவு ஆயிடுச்சு. இன்னும் வற்றுனா இது ஹார்டாயிரும். இன்னும் வற்றக்கூடாது, ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு பின்னாடி தான் இந்த மசாலா போடணும். இனிப்பு மாங்காய் அதனால் அப்படித்தான் இருக்கும். அதனால் இது எப்படியும் ஜூஸியாக இருக்குது, ஹார்டாயிரும். கொஞ்சம் நேரம் கழித்து ஆறட்டும், அதுக்கு பின்னாடி மசாலா போட்டு காமிக்கிறேன். இப்போ கொதி நின்று போச்சு. இப்போ இதை நம்ம மசாலா போட்டுருவோம். போட்டு கிளறி இன்னும் கொஞ்சம் ஆறின பின்னாடி இந்த மாதிரி ஜாரில் எடுத்து வச்சுட்டு இதோட வாயை கட்டிட்டு நம்ம இது வந்து கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நாலஞ்சு கிலோ அஞ்சு ஆறு கிலோ செஞ்சு வைக்கணுன்னா இந்த மாதிரி ஜார்லேயோ டப்பாவில் பிளாஸ்டிக் டப்பாலேயோ போட்டுட்டு இதை வாயை துணி வச்சு கட்டிட்டு வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் ஒரு பத்து நாளைக்காவது காய வைக்கணும். காய வச்சா நம்ம எவ்வளோ முக்கால் முக் இந்த இதுக்கு முக்கால் ஜார் போட்டோம்னா ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இறங்கும், குறைஞ்சிரும். அதுக்கு பின்னாடி நம்ம வீட்டில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணணும். இந்த மாதிரி ஜாரில் நிறச்சி நம்ம வா இதில் வெயிலில் வாயை கட்டிட்டு வெயிலில் ஒரு பத்து நாளைக்காவது நெதம் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும். எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும். அப்படியே ஒரு பத்து நாள் காய்ச்சல் போட்டு நம்ம வச்சு பேசாமல் வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் பேசாமல் இருக்கும். நம்ம எப்போ எப்போயாவது எடுக்கும்போது ஈர கை இல்லாமல் உணர்ந்த ஸ்பூனோ கரண்டியோ வச்சு கொஞ்சம் நான் அன்றைக்கியோட அளவுக்கு மட்டும் எடுத்துட்டு அப்படியே க திரும்ப மூடி வச்சிடணும். அப்படி பழகுனா இது கெடவே கெடாது. ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் ஆனாலும் கெடாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மாங்காய் இல்லாத மாங்காய் தீர்ந்து போன சீசனில் தீர்ந்து போனப்போ இது இது நான் இந்த மாதிரி ஒரு சோறு கூட ஒரு பீஸு, ஒரு வேறு தயிர் சோறு, மோர் சோறு, சாம்பார் சோறு கூட ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இது மாதிரி மசாலா போட்ட பின்னாடி இப்படி இருக்கும். இது பார்க்க தான் இப்படி இருக்குது. இது இன்னும் அப்படியே ஊறுகாய் தானே, ஊறுகாய் கடந்து கடந்து ஊறி நல்லா இதெல்லாம் இன்னும் சிறுசாயிரும். இன்னும் தண்ணி விடும் இதில். சிறுசாயிரும். சிறுசாகி நல்லா பழசானா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங் வீடியோ. வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள். கட்டாயம் ஒரு மாங்காயாவது செஞ்சு நீங்கள் ட்ரை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.